Revathi நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி இருக்கும் இதுதான் பார்க்குறோம். இந்த வருஷத்தினுடைய கடைசி மாதம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்குற போது உங்களுக்கு இயற்கையிலேயே தெய்வ அனுகூலம் இந்த மாதம் ஏழாம் தேதிக்கு அப்புறம் இருக்குது. உங்களுடைய இந்த மாதத்தில் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க யாருக்கெல்லாம் இதுவரைக்கும் திருமணம் டிலே ஆகிட்டு இருந்தோம் மேரேஜுக்கான வாய்ப்பு இருக்குது. அது மட்டுமல்ல, பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா பிஸ்னஸ் பரவாயில்லாமல் இருக்கும். பார்ட்னர்ஷிப்போடு யாரெல்லாம் பிஸ்னஸ் பண்ணுறீங்களோ பார்ட்னருக்காக உழைப்பீங்க, பார்ட்னர் லாபம் அடைவார். இதுதான் இந்த மாதம் இருக்குது. இந்த மாதத்தில் உங்களுக்கு புதுசாக அஃபயருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. நம்முடைய மதம், ஜாதி, இனம், மொழிக்கு அப்பாற்பட்ட தொடர்புகள் உங்களுக்கு ஏற்படும். உங்கள் லைஃப்பில் ஒன்றுக்கு மேற்பட்ட தொடர்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறவங்களுக்கு பாசிபிலிட்டிஸ் நிறையா இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் நல்லா இருக்குது. யாருக்கெல்லாம் பாஸ்போர்ட் வீசா வராமல் இருக்கோ வர்றதுக்கான வாய்ப்பு. நீங்கள் இதுக்கு முன்னாடி ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு நீங்கள் பிஆருக்கோ கிரீன் கார்டுக்கோ சிட்டிசன்ஷிப்புக்கோ அப்ளை பண்ணியிருக்கேன், கிடைக்கல, வரலங்கிறவங்களுக்கு வர்றதுக்கான சுச்சுவேஷன் அத்தனையும் இருக்குது. இந்த மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ் காப்பாற்றப்படும். யாரெல்லாம் கவர்மெண்ட்டால் காரியம் ஆகணும்னு எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ கிடைக்கும். ஸோ இந்த மாதம் உங்களுடைய சர்வீஸ் எப்படி இருக்குது, வேலை வாய்ப்புகள், பிஸ்னஸ், உங்களுடைய கரியர் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். பரவாயில்லாமல் இருக்குது. குறிப்பாக பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய வேலையில் என்னெல்லாம் எதிர்பார்க்குறீங்களோ கிடைக்கும். ப்ரொமோஷனோ, இன்க்ரிமெண்ட்டோ, போனஸோ, இன்சென்டிவ்க்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஹைக்கு எதிர்பார்த்தாலும் கிடைக்கும். அதுலேயும் உங்களுடைய வேலையில் ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்ணுறவங்க தாராளமாக பண்ணலாம். அதுலேயும் யாரெல்லாம் ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ண நினைக்கிறவங்க முயற்சி பண்ணுங்கள். இந்த மாதத்தில் ரொம்ப அவசரம் அவசியம் இருந்தனால லோன் அவாய்ட் பண்ணுங்கள். நீங்கள் கடன் வாங்கி சொந்தமாக இடம், மனை, வீடு, வண்டி, வாகனம், வீட்டு உபயோகப் பொருட்கள் அத்தனையும் வாங்குறதுக்கான வாய்ப்பு நிறையா உங்களுக்கு உண்டு. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு யாரெல்லாம் பெரிய லெவலில் ஒன்றுக்கு மேற்பட்ட இடத்துல தொழில் பண்ணுறீங்க அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட பிஸ்னஸ் பண்ணுறீங்களா நல்லா இருக்குது. பெரிய மனிதர்களுடைய தொடர்பை எதிர்பார்த்து காத்திருக்கிறவங்களுக்கு அது கிடைக்கும். உங்களுடைய அந்தஸ்து கௌரவம் கூடும். இந்த மாதம் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுங்கள். நல்ல நட்பு வட்டாரம் உங்களை விட்டு செப்பரேட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளும் உங்களை விட்டு பிரிவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதம் ஓரளவுக்கு நார்மலாக நீங்கள் race, lottery, online business, trading, மியூச்சுவலில் normal இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்கள். விவசாயத்தில் இருந்தீங்கன்னா விவசாயம் உங்களுக்கு மகசூலை கொடுக்கும். குழந்தைகள் விஷயத்தில் கவனம். குழந்தைகள் உங்களை விட்டு பிரிய வேண்டிய காலம், குழந்தைகளுக்காக செலவு பண்ண வேண்டிய காலம், இது அத்தனையும் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இருக்குது.
இந்த மாதத்தில் நீங்கள் அரசியல் இருந்தீங்கன்னா உங்களுடைய அரசியல் வாழ்க்கை பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் புகழ் அந்தஸ்தில் இருக்கும். அது மட்டும் இல்ல, நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருந்தீங்கனாலும் உங்களுக்கு அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் இருக்குது, கவர்மெண்ட் ரெக்கக்னைஸ் இருக்குது. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு புகழ் இருக்குது, வருமானங்கள் நார்மல். இந்த மாதிரி தான் வருமானங்கள் நிறையா இருக்குது. எதையாவது செலவு பண்ணுங்கள், இல்லைன்னா தேவையற்ற செலவினங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு. உடல் ஆரோக்கியத்தில் கவனம், உடலில் இனம் காண முடியாத நோய்கள் ஏற்பட்டு விலகுவதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் உண்டு. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் மகாலட்சுமியை நல்லா வழிபாடு பண்ணுங்கள். எங்கெல்லாம் சிவன் இருக்காரோ சிவ தரிசனம் உங்களுக்கு முக்கியம். நன்றி, வணக்கம்.